Megido youth fellowship உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு பார்க்க போற வேத பகுதி சங்கீதம் 91வது அதிகாரம் 7வது வசனம். உன் பக்கத்தில் ஆயிரம்பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் பக்கத்துல 1000 பேர் விழுந்தாலும் உன் வலதுபுறத்துல 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாதாம். ஸோ உங்களை தேவன் பாதுகாக்கிறாருங்க. நீங்க பண்ற வேலையில, நீங்க பண்ற ஒவ்வொரு காரியத்திலும் தேவன் உங்களுக்கு ஒரு விசேஷ பாதுகாப்பை கட்டளையிட்டிருக்காங்க. ஏன்னா நான் உங்க பக்கத்துல ஏசப்பா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் உங்களுக்குள்ள எப்பவுமே வேணும், சரிங்களா? ஸோ வாலிப சகோதர சகோதரி வாழ்க்கையில ஒரு பெரிய திட்டம், பெரிய நோக்கம் இருக்கு. ஸோ அதனால அப்படி இருக்கும்போது நம்ம வந்து எப்பவுமே அவரை மட்டும் தான் தேடணும். நம்ம பக்கத்துல ஏசப்பா உட்கார்ந்து இருக்காங்க, நம்ம பக்கத்துல இருக்காங்க, நம்ம இருதயத்துல இருக்காங்க, நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள எப்பவுமே வரணும். ஜெபம் செய்வோம். சோத்திரம் கர்த்தாவே, சோத்தரிக்கிறப்பா ஏசப்பா, இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு சகோதர சகோதரி நம்ம கரத்துல தருகிறோம். அவங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், சூழ்நிலைகளை மாற்றுங்கப்பா. ஒரு விசேஷ பாதுகாப்பை கட்டளையிடுங்கப்பா. பரிசுத்த கட்டளையிடுங்கப்பா, பாதுகாப்பை கட்டளையிடுங்கப்பா. அவங்களை எடுத்து பயன்படுத்துங்கப்பா. உங்களுடைய சித்த நோக்க திட்டம் ஒவ்வொரு வாழ்க்கையில வெளிப்படணும் ராஜா. நீங்க அப்படியே செய்ய போறதுக்கு நன்றி ராஜா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.